இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பெரம்பலூர் மாவட்டம் ஹேன்ஸ் ரோவர் வேளாண் அறிவியல் நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து அந்நிலையத்தின் மூத்த விஞ்ஞானி மற்றும் தலைவர் ஆர். வசந்தகுமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்த பெரம்பலூர் வேளாண் அறிவியல் நிலையம் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்ட விவசாயிகளுக்கு ஒரு முன்னோடியாக நிறுவனமாக த திகழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து விவசாயிகளுக்கு முக்கியமான தொழில்நுட்பம், இன்றைக்கி விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்கள் வழங்க ம அரசாங்கம் இருக்குது. அதில் முக்கியமாக வந்து பயிற்சிகள் வந்து என்னென்ன பயிர் பண்ணுறோம், அதில் புதிய தொழில்நுட்பங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறுவனங்கள் வந்து ரொம்ப கம்மி தான். அதில் வந்து இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் விவசாயிகளுக்கு ஒரு பயிற்சி நிறுவனம் வந்து தொடங்கணும், விவசாயிகளுக்கு கல்லூரி மாதிரி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி மாதிரி அவங்களுக்கு தொழில்நுட்பங்கள் வந்து சொல்லித்தரணும். அதுக்கு வந்து மு முழுமையாக வந்து அவங்க ஸ்கூல் மாதிரி போக முடியாது. அதனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேளாண் அறிவியல் நிலையத்தை முதல் முறையாக வந்து புதுவையில் ஆரம்பித்தாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கேவிகே வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தந்தை ரோவர் கல்வி குழுமங்களோட ஒரு இடம். இங்கே வந்து ஐம்பது ஏக்கர் இடத்த வந்து இந்தியன் வேளாண் ஆராய்ச்சி கழகத்துக்கு கொடுத்து அதை வந்து இங்கே செயல்படுத்திட்டு வரோம். இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு புதிய தொழில்நுட்பங்கள் மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு தேவையான இடுபொருட்கள், முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா விதை, புதிய ரகம் வருதுன்னா அந்த புதிய ரகங்களோட விதை, அதில் குறிப்பிட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வித்து பயிர்களில் இப்போ வந்து புது ரகம் ஏதாவதுன்னா தெரியாது மக்களுக்கு. அப்போ தெரியணும் அப்படின்னா எண்ணெய் வித்து பயிர்களை இப்போ ஆமணக்கு, கடலை, எள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் சதவீதம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி புதிய தொழில்நுட்பங்களை, புதிய விதைகளை ஏற்பாடு பண்ணி தர்றது. இது மட்டும் இல்லாமல் இங்கே விவசாயிகளுக்கு தேவையான புதிய ரக கன்றுகள், மரக்கன்றுகள், பழக்கன்றுகள் இதெல்லாம் வந்து உற்பத்தி த பண்ணி தர்றது இந்த நிறுவனத்தோட வேலை. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இங்கே விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய தொழிலாக என்னென்ன பண்ணலாம், அவங்களுக்கு புதிய தொழில்நுட்பங்கள் என்னென்ன சொல்லித்தரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்மக்கிட்ட டெமான்ஸ்ட்ரேஷன் யூனிட்ஸ், அதாவது செயல் விளக்க அலகுகள் வந்து நிறைய செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெர்மி கம்போஸ்ட், இது வந்து ரொம்ப பெரிய அளவில் இங்கே பண்ணிட்டு இருக்கோம். இதை பார்த்து விவசாயிகள் வந்து நிறைய ஆர்வமாக கற்றுக்கிட்டு போகிறாங்க. இந்த வெர்மி கம்போஸ்ட்ன்ற சொல்லக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பத்து டன் அளவுக்கு உற்பத்தி பண்ணுறக்கூடிய ஒரு கமர்ஷியல் யூனிட்டாக இங்கே செயல்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நர்சரி யூனிட்டும் பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாயிகளுக்கு தொழில் தொழில் முனைவோராக ஆக்கிறதுக்கு காளான், அப்புறம் காளான் விதைகள் இதெல்லாம் உற்பத்தி பண்ணுறோம். இங்கே விவசாயிகளுக்கு தொழில்நுட்பம்னு ஒன்று சொல்லித்தரக்குள்ள அந்த தொழில்நுட்பத்தை வந்து முழுமையாக செயல்படுத்தணும். அதாவது அவங்களுக்கு விதையிலேருந்து அறுவடை வரைக்கும் எல்லா தொழில்நுட்பமும் நம்ம சொல்லித்தரணும். அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு இந்த செயல் விளக்கங்களை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக செயல்படுத்துவோம். ஒன்று வந்து புதிய ரகங்களை வந்து டைரெக்டாக கொடுத்து அதை வந்து டெஸ்ட் பண்ணுறது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நல்ல ஒரு திட்டம் வந்து செயலாக்கத்தில் இருக்குது, புதிய ரகமோ இல்லை புதிய தொழில்நுட்பமோ நல்ல செயலாக்கத்தில் இருக்குது, அது மற்ற ஊரில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து இங்கே பரவலாக்கம் பண்ணுறதும் இங்கே நம்மளோட வேலை. இதை வந்து விவசாயிகளுக்கு நிறையா கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம். பெருசாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலக்கடலையில் ஐசிஆர் வெரைட்டி, இந்த கிரினார்ன்றது கிரினார் ஃபைவ் அந்த வெரைட்டி கொடுத்து அது நல்லா மகசூல் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் எண்ணெய் வி எண்ணெய் வித்து பயிர்ன்றதுனால எண்ணெய் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எள்ளில் விருதாச்சலம் நாலு, விருதாச்சலம் அஞ்சுன்ற ரெண்டு ரகம் வந்து புதுசாக கொடுத்து அது வந்து நல்லா மகசூல் ஈட்டிகிட்டு இருக்கு. இது வந்து நம்மளுக்கு வந்து எண்ணெய் வித்து பயிராகவும் இன்னும் தின்பண்டங்களுக்கு ஏற்ற நல்ல ரகமாகவும் கொடுத்துட்ருக்கோம். இதை மாதிரி நம்ம வேளாண் அறிவியல் மையத்தில் விவசாயிகளுக்கு நிறைய தொழில்நுட்பங்கள் வழங்கிட்டு இருக்கோம். இந்த தொழில்நுட்பங்கள்லாம் வந்து விவசாயிகள் வந்து அப்பப்போ தெரிஞ்சுக்க போ போவாங்க. இது மட்டும் இல்லாமல் அன்றாடம் வந்து விவசாயிகளுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கும். அவங்க பயிர் செய்கிறதுலையும் சரி, இல்லை அவங்க எந்த பயிர் வச்சுருந்தாலும், இல்லை கால்நடை வச்சுருந்தாலும் சரி, அதில் நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப வல்லுநர்கள் வந்து ஆறு பேர் இருக்காங்க. உழவியல் சம்மந்தமாக, அதாவது இந்த பயிர்கள் தோட்ட தோட்டக்கலை தோட்டை ப தோட்டக்கலை பயிர்கள் இல்லாமல் வயல்வெளி பயிர்கள், அந்த வயல்வெளி பயிர்களுக்கு உழவியல் சம்மந்தமாக கடலை, ஆமணக்கு இந்த மாதிரி வயல்வெளி பயிர்களும் இதுக்கு வந்து உழவியல் வல்லுநர் இருப்பாங்க. இந்த உழவியல் வல்லுநர் வந்து விவசாயிகளுக்கு எப்படி வந்து பயிரை வந்து என்ன ரகம் சூஸ் பண்ணுறது, அதை எப்படி நம்ம வந்து வயலில் வந்து ப பயிர் பண்ணுறது, அதுக்கு கடைசி அறுவடை வரைக்கும் அவங்க வந்து சொல்லி தருவாங்க. அது மாதிரி தோட்டக்கலைக்கும் ஒரு வல்லுநர் இருக்காங்க. இது இல்லாமல் வ பயிர்னாலே பூச்சி நோய் பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். அந்த பூச்சி நோய் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பயிர் பாதுகாப்பு வல்லுநர் வந்து பயிர் பாதுகாப்பு சம்பந்தமான தொழில்நுட்பங்களை வழங்குவாங்க. இதோட நம்மளுக்கு விவசாயினாலே முக்கியமாக வந்து கால்நடைகள், கால்நடை சம்மந்தம் நம்மக்கிட்ட கால்நடைக்கு மருத்துவர் இருக்காங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு இந்த கால்நடை சம்மந்தமாக என்னென்ன பிரச்சனை வரும் அதை தீர்க்கிறதுக்கு விவசாயிகளுக்கு அப்பப்போ அறிவுரைகள் வழங்கி இது இல்லாமல் புதிய தொழில்நுட்பங்களும் அவங்களுக்கு சொல்லி தருவாங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா விவசாயினாலே அவங்கள நா நார்மலாக வந்து பயிரை வந்து டைரெக்டாக விற்காமல் அதை வந்து இன்னும் வந்து ஒரு மதிப்பு கூட்டுதல் பண்ணி விற்கணும். அப்படி பண்ணால் அதனால ரேட்டு கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணக்குள்ள விவசாயிகளுக்கு வந்து நார்மலாக இப்போ நெல்லை வந்து அப்படியே உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுக்கு பதிலாக அதை மதிப்பு கூட்டுதல் பண்ணி, இதாவது மில்லட்ஸ் சம்மந்தமாக அதுக்கு வந்து மதிப்பு கூட்டுதலுக்கு தொழில்நுட்ப வல்லுநர் இருக்காங்க. அவங்க வந்து அது சம்மந்தமான தொழில்நுட்பங்களை வழங்கிட்டு வராங்க. இதோட வந்து விவசாயிகளுக்கு தொழில்நுட்பத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக விவசாய சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா விரிவாக்க வல்லுநரும் நம்மக்கிட்ட இருக்காங்க. இதோட நம்மக்கிட்ட ஐம்பது ஏக்கர் வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் ஃபார்ம் இருக்கும். அதை பார்க்கறதுக்கு ஃபார்ம் மேனேஜரும் இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபார்மர் ஸ்டாப் உழவர் நிறுத்தம் என்ற ஒரு அவுட்லெட்டு வச்சு இது பண்ணிகிட்ருக்கோம். இந்த அவுட்லெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தேவையான முக்கியமான இடுபொருட்கள், இப்போ ப இடுபொருட்கள் மட்டும் சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பயிர் செய்ய தேவையான நுண்ணுயிர்கள், இந்த சூடோமோனாஸ், ஸ்டீவிரிடி, அசோஸ்பைரிலம், பாசோபாக்டீரியா அதெல்லாமே இங்கே உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு வழங்கிட்டு வரோம். இது கூட வந்து இங்கே பண்ணையில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்கள் வந்து இந்த இங்கே இருக்க அவுட்லெட்டில் கொடுத்துட்ருக்கோம். புது ரகமான புது ரகங்களான விதைகள், இது மட்டும் இல்லாமல் கால்நடை தீவன விதைகள் எல்லாமே இங்கே உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
மேலும் விவரங்கள் பெற ஆர் வசந்தகுமார் அவர்களை பூஜ்ஜியம் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஒன்று மூன்று ஒன்று நான்கு என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.